வணக்கம் யூவர்ஸ், இது AAlaya vasal channel. சேனலோட நோக்கமே நம்ம நாட்டில் இருக்க கோவில்கள் அதன் சிறப்புகளை பத்தி தெரிஞ்சுக்கிறது தான். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி AAlaya vasal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு சேனல்ல நாம பார்க்க போறது புதுக்கோட்டை மாவட்டத்துல இருக்கிற முக்கியமான கோவில்களை பத்தி தான். நந்திக்கு நெய்யால அபிஷேகம் பண்ற கோவில், பிரதோஷ பூஜையோ நந்தியோ இல்லாத சிவன் கோவிலும் இதுல இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல பார்க்க போறது திருப்புணவாசல்ல இருக்கிற விருத்தபுரீஸ்வரர் கோவில். இங்க இருக்கிற சிவனோட ஆவுடை பெரியது. தஞ்சாவூர் சிவலிங்கத்தை விட இந்த கோவில்ல இருக்கிற லிங்கத்தோட ஆவுடை மட்டும் பெரியது. எண்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு அடி சுற்றளவு கொண்ட ஆவுடை இது. இவருக்கு கட்டுறதுக்கு முப்பது முளை வேஷ்டி பயன்படுத்துறாங்க. நவ கிரகங்கள்ல செவ்வாய்க்கு தோஷம் நீக்கிய தலம் இது அப்படிங்கிறதுனால செவ்வாய் தோஷ பரிகாரங்களை இங்க செய்யறாங்க. ரெண்டாவது திருமயத்துல இருக்கிற சத்தியமூர்த்தி பெருமாள் கோவில். திருமங்கை ஆழ்வாரால பாடல் பாடப்பட்ட தலம் இது. ஒரு குடைவரை கோவில். நரம்பு சம்பந்தமான நோய்கள் தீர இங்க இருக்க தாயார வழிபாடு செய்யறாங்க. பெருமாள் திருமையர் அப்படிங்கிற பேருல பள்ளி கொண்ட கோலத்துல மிகப்பெரிய உருவத்துல காட்சி தராரு. மூணாவது ஆவுடையார் கோவில்ல இருக்கிற ஆத்மநாதர். இங்க சிவன் அரூபமா காட்சி தராரு. அது மட்டும் இல்லாம அம்பாளோட பாதங்கள் மட்டும்தான் இங்க இருக்கு. அம்பாளும் அரூப வடிவத்துலதான் இங்க இருக்கிறாங்க. மாணிக்க வாசகரால இந்த கோவில் கட்டப்பட்டு இருக்கு. உற்சவரும் அவர்தான். அவருக்கு தான் இங்க உற்சவங்கள்லாம் நடக்குது. பிரதோஷ பூஜையோ நந்தியோ இந்த கோவில்ல இல்ல. அது மட்டும் இல்லாம கொடிமரம், சண்டீஸ்வரர் சன்னதியும் இங்க இல்ல. அரூப வடிவத்துல இருக்கிற சிவனுக்கு அர்த்தஜாம பூஜையப்ப பாவக்காயையும் நைவேத்தியமா படைக்கிறாங்க. அடுத்து குடுமியான் மலையில இருக்கிற சிகாநாதர் கோவில். கலை சிற்பங்கள் அதிகமா இருக்கிற கோவில். சிவன் கோவிலா இது இருந்தாலும் பெருமாளோட தசாவதார சிற்பங்களும் இங்க இருக்குது. தன்னோட பக்தருக்காக சிவன் தன்னோட தலையில குடுமிய வர வச்சுக்கிட்ட தலம் இது. அஞ்சு விராலி மலையில இருக்கிற சண்முகநாதர் கோவில். இந்த முருகனுக்கு வித்தியாசமா சுருட்டை நைவேத்தியமா படைக்கிறாங்க. திருமண தடை நீங்கிறதுக்காகவும் குழந்தை பேருக்காகவும் இந்த முருகன் கிட்ட பக்தர்கள் வேண்டிக்கிறாங்க. அடுத்து திருக்கோவர்ணத்துல இருக்கிற கோகர்ணேஸ்வரர் கோவில். இங்க அரைக்காசு அம்மனுக்கும் தனி சன்னதி இருக்கு. பொருள் தொலைஞ்சு போனவங்க திரும்ப கிடைக்கிறதுக்காக அம்மனுக்கு வெள்ளத்தை நைவேத்தியமா படைக்கிறாங்க. அடுத்து வேந்தன்பட்டியில இருக்கிற சொக்கலிங்கேஸ்வரர் கோவில். இங்க இருக்கிற நந்திக்கு நெய்யினால அபிஷேகம் செய்யறாங்க. எவ்வளவு நெய் தான் இங்க இருந்தாலும் அதுல ஈயோ எறும்போ எப்பவுமே முக்கிறது இல்லை அப்படிங்கிறதுதான் ஒரு ஆச்சரியமான விஷயம். ரிஷப ராசிக்காரங்களுக்குரிய தலமாவும் இது இருக்கு.
அடுத்து பேரையூர்ல இருக்கிற நாகநாதர் கோவில். நாகராஜாவால வழிபாடு செய்யப்பட்ட தலம். நாகதோஷம் நீங்கிறதுக்காக இங்க வேண்டிக்கிறாங்க. இவருக்கு பால்ல அபிஷேகம் செய்யும் போது அந்த பால் நீல நிறமாவும் மாறுது. ஒன்பதாவதா பார்க்க போறது திருமயத்துல இருக்கிற சத்தியகிரீஸ்வரர் கோவில். இந்த கோவிலும் சத்தியமூர்த்தி பெருமாள் கோவிலும் பக்கத்துல பக்கத்துல தான் இருக்கு. பக்தர்கள் இவர்கிட்ட குழந்தை வரத்துக்காக வேண்டிக்கிறாங்க. அடுத்து மலையடிப்பட்டியில இருக்கிற ரங்கநாதர் கோவில். பல்லவர் காலத்துல கட்டப்பட்ட குடைவரை கோவில் இது. இங்க பெருமாள் பள்ளி கொண்ட கோலத்துல காட்சி தராரு. அடுத்து கண்ணனூர்ல இருக்கிற பாலசுப்ரமணியர் கோவில். முருகனுக்காக கட்டப்பட்ட முதல் கற்கோவில் இது அப்படின்னு சொல்றாங்க. இங்க முருகனோட கையில வேல் இல்ல, இவருடைய வாகனமா மயிலுக்கு பதிலா யானை தான் இருக்கு. கடைசியா நம்ம பார்க்க போறது குமரமலையில இருக்கிற பால தண்டாயுதபாணி கோவில். இந்த முருகன் கோவில்ல வித்தியாசமா மூலிகை கலந்த பிரசாதம் கொடுக்கறாங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி வியூவர்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், AAlaya vasal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.